ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு விளக்க காணொளி.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலில் வாக்காளர்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
ඡන්ද පොලේදී නිවැරදිව ඡන්දය භාවිතා කරන ආකාරය කිසියම් අපේක්ෂකයෙකුට ඡන්දය ප්‍රකාශ කළ හැක්කේ අපේක්ෂකයාගේ නම හා සලකුණට ඉදිරියෙන් ඇති කොටුවේ එකේ ඉලක්කම සටහන් කිරීමෙන්. ඒ වගේම කිසියම් අපේක්ෂකයෙකුට මනාප සලකුණු කිරීමට අදහස් කරනවා නම් දෙවන මනාපය දෙකේ ඉලක්කම සටහන් කිරීමෙන්ද තුන්වෙනි මනාපය තුනේ ඉලක්කම සලකුණු කිරීමෙන්ද ලබා දෙන්න පුළුවන්. මේ එකේ ඉලක්කම වෙනුවට යම් කිසිවෙක් කතිර සලකුණු යොදන්න අදහස් කරනවා නම් ඒ ඡන්දයත් මේ ඡන්ද විමසීමේදී වළංගු ඡන්දයක් හැටියට පිළිගන්නවා. ඡන්දය කතිර සලකුණෙන් ලබා දුන් පසුව මනාප ලකුණු කිරීම සිදු කරන්න හැකියාවක් නැහැ.
நீங்கள் விரும்பும் வேட்பாளர் ஒருவருக்கு மாத்திரம் வாக்களிக்க விரும்பினால் அந்த வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் புள்ளடியிடலாம், அல்லது அந்த வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று என நீங்கள் அடையாளமிடலாம். அத்துடன் நீங்கள் இரண்டு வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க விரும்பினால் முதலாவதாக நீங்கள் ஆதரிக்கும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று என்றும், இரண்டாவது நீங்கள் ஆதரிக்கும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் இரண்டு எனவும் நீங்கள் அடையாளமிடலாம். அதே போன்று நீங்கள் மூவரை ஆதரிக்க விரும்பினால் முதலாவதாக நீங்கள் விரும்பும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று என்றும், இரண்டாவதாக நீங்கள் விரும்பும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் இரண்டு என்றும், மூன்றாவதாக நீங்கள் விரும்பும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் மூன்று எனவும் நீங்கள் குறிப்பிடலாம். இரண்டு வேட்பாளர்களை நீங்கள் ஆதரிக்கும் போது ஒருவருடைய சின்னத்துக்கு முன்னால் புள்ளடியும் இன்னொருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று எனவும் நீங்கள் அடையாளமிட்டால் அது செல்லுபடி அற்ற வாக்காக மாறிவிடும். அல்லது இரண்டு நபர்களுடைய சின்னங்களுக்கு முன்னாலும் புள்ளடியிட்டாலும் அது செல்லுபடியற்ற வாக்காகவே மாறிவிடும். மூன்று வேட்பாளர்களை நீங்கள் ஆதரிக்கும் போது ஒருவருடைய சின்னத்துக்கு முன்னால் புள்ளடியிட்டு ஏனைய இருவருடைய சின்னங்களுக்கு முன்னால் இரண்டு அல்லது மூன்று என நீங்கள் அடையாளமிட்டாலும் அது செல்லுபடியற்ற வாக்காகவே மாறிவிடும். அதே போன்று மூன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களித்தாலும் அது செல்லுபடியற்ற வாக்குகளாகவே மாறிவிடும். எனவே சரியாக வாக்களிக்காத அனைத்து வாக்குகளும் நிராகரிக்கப்படும் என்பதால் உங்களுடைய வாக்குகளை கவனமாக வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.